யாரு?
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
ராகவன் சார் இருக்காரா?
இருக்காரே, வாங்கோ வாங்கோ, உட்காருங்கோ உட்காருங்கோ. இதோ கூப்பிட்டு வரேன்.
சரி.
ஏன்னா யாரோ உங்களை பார்க்க வந்திருக்கா.
ஆ,
பார்த்தா நம்மள வாழாதான் தெரியறார், ஏதோ ஆச்சாரமா தெரியறார், பஞ்சகஜம் கட்டிண்டு. நீ நீங்க வாங்கோல,
அப்படியா? யாரு?
வாங்க வாங்க வாங்க.
இதோ வரேன்.
நமஸ்காரம்.
வாங்கோ, உட்காருங்கோ. ஆ, ரங்கம், போய் காஃபி எடுத்துட்டு வா.
இதோ வரேனே.
ஐயோ, காஃபி எல்லாம் ஒன்றும் வேணாம். நீங்கள் ஒன்றும் சிரமப்பட வேணாம். காஃபி டீ பழக்கம் எனக்கு கிடையாது.
ஆ, நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
என் பேர் கோவிந்தன். என்ன உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நியாயம் இல்லை. உங்களுக்கு பூர்வீகம் கும்பகோணம் ஒப்பிலியப்பர் கோயிலா?
ஆமா,
இவா உங்க
என் ஒய்ஃபு ரங்கநாயகி.
நமஸ்காரம்.
பேருக்கு ஏற்ற மாதிரி ஸ்ரீராமரும் சீதைய மாதிரி இருக்கேள். பெருமாள் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். ஆ, சவுந்தரவல்லி தாயார் குங்குமம் வாங்கிக்கோங்க.
ஆ, இந்தாம்மா. ஆ, உட்காருங்கோ. இன்னும் நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
எனக்கு பூர்வீகம்லாம் கும்பகோணம் தான்.
ஆ,
இங்கே கோகுல் சாஃப்ட்வேர் சிஸ்டம்னு பெரிய கம்பெனி இருக்கும் இல்லையோ, அதோட முதலாளி ரங்கநாதன் எங்கள் ஆற்று மாப்பிள்ளை தான். அதாவது என் தங்க ஆத்துக்காரர்.
அப்படியா?
ம்,
என் பொண்ணு கோதை கூட அங்கதான் வேலை பார்த்துட்டு இருக்கா.
தெரியுமே. அம்மா, இப்போ கோதை ஆற்றுல இல்லையா?
இல்ல, ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு அவளை பார்த்துட்டு வர போயிருக்கா.
முகஸ்துதிக்கு சொல்ற நினைக்கக்கூடாது. லட்சத்தில் ஒரு பொண்ணு தான் உங்கள் பொண்ணு கோதை. அடடா, என்ன பணிவு, என்ன பரோபகாரம். ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம்னா அவளால் தாங்கிக்க முடியாது. என்ன அறிவு, என்ன அழகு, என்ன சுறுசுறுப்பு. வேலையிலையும் படுச்சுட்டி. மாப்பிள்ளை கூட அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார், கோவிந்தா, கோதை மட்டும் நம்ம கம்பெனியில் இல்லைன்னா எந்த வேலையும் கரெக்டாக முடியாதுன்னு. அவருக்கு அவன் மேலே அவ்வளோ பிரியம், வாஞ்ச மதிப்பு.
உங்க மாதிரி பெரியவா என் பொண்ணை பாராட்டி பேசுறத கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமோ? யார் மனசும் கஷ்டப்பட்டா அவளுக்கு தாங்காது. அவ முதலாளிக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு என்னைக்கானு தெரிஞ்சுடுத்துனா போதும், இங்க ஆத்துல புலம்பி தள்ளிடுவா.
மாப்பிள்ளை மட்டும் என்ன, கோதை இல்லைன்னா அவருக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது. பேருக்கு தான் மாப்பிள்ளை எம்டி, நிர்வாகம் பூரா நம்ம கோதை தான்.
இப்போ நான் எதுக்காக வந்தேன்னா, எங்கள் மாப்பிள்ளைக்கு ஒரு பையன் இருக்கான், பேரு வாசு.
ஆ, நான் கூட கேள்விப்பட்டேன். அப்படிப்பட்ட நல்லவருக்கு புள்ள சரியா அமையலையா? அவர் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லவரோ அவன் அவ்வளோக்கு அவ்வளோ அயோக்கியனாமே.
டேய் வாசு, நீ என்னென்னமோ கனவு கண்டுட்டு இருக்க, இந்த குடும்பமே உன்னை புழுவா நினைக்குதுடா.
என்ன சார் நான் சொல்றது?
நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். அவன் என் மருமகன் தான், அப்படிதான் இருந்தான். கடைசியில் என் மாப்பிள்ளை என்ன பண்ணார் தெரியுமா? அவன் ஆஃபீஸில் கோதையோட செக்ஷனில் போய் வேலையை பாருன்னு சொல்லிட்டார். இப்போ பார்க்கணுமே பயலை பொட்டி பாம்பா அடங்கி போயிட்டான். இதுக்கெல்லாம் யார் காரணம்? நம்ம கோதை தான்.
எல்லாம் பெருமாளோட அனுகிரகம் தான்.
கோதையை தவிர உங்களுக்கு ஒரு பையன் இருக்கிறதா கேள்விப்பட்டனே.
ஆமா, ஆறா அமுதன்னு பேரு. என் கம்பெனியில் எனக்கு ஒத்தாசையா வேலை பார்த்துட்டு இருக்கான்.
ஆஹா, சரி சரி, வள வளன்னு பேசிண்டு உங்கள் நேரத்தை வீணாக்கிட்டு இருக்கேன். வந்த விஷயத்தை சொல்லிட்டு கிளம்பிடுறேன். கோதைக்கு ஏதாவது வரன் பார்த்துட்டு இருக்கேளா?
ஆமா, பார்த்துன்னு தான் இருக்கோம்.
ஏதாவது வரன் தகஞ்சதா?
ஆ, முடிவாயிடுத்து.
அப்படியா? அந்த வரன் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அது அது
பரவாயில்ல பரவாயில்ல. நான் எதுக்காக கேட்டேன்னா, எனக்கு தெரிஞ்ச வரன் ஒன்று இருக்குது. நல்ல குடும்பம், பையன் இன்ஜினியர், அமெரிக்காவில் வேலை பார்க்குறான். கோதைக்கு ஏற்ற ஜோடியாக இருக்கும். அவனை வேணா கோதைக்கு பார்க்கலாமேன்னு நினச்சேன்.
அடட, நீங்க இவ்வளோ பொறுப்பா வரன் பார்த்துட்டு வந்திருக்கேள். ஆனா நாங்க இப்போ
பரவாயில்ல பரவாயில்ல, கல்யாணன்றது நம்ம கையிலையா இருக்கு, எல்லாம் அந்த பெருமாள் முடிவு பண்ணுறதானே.
இருந்தாலும் பெரியவா, நீங்க இவ்வளவு தூரம் வந்து இவ்வளவு அக்கறையா.
இருக்கட்டும்மா, நம்ம நினச்சபடி எல்லாம் நடக்கிறது. அப்படி நடந்துட்டா சாமி எதுக்கு, பூதம் எதுக்கு? அப்போ நான் வரட்டுங்களா? வரேன் மாமி.
ஒரு நிமிஷம்.
ஆ மொத மொத ஆத்துக்கு வந்துட்டு எதுவும் சாப்பிடாம போறேன், அதான் மனசுக்கு சங்கடமா இருக்கு.
ஆமா,
அதனால் என்ன, இப்போ தானே அறிமுகம் ஆயிருக்கேன், இனிமேல் அடிக்கடி வருவேன், நிறைய சாப்பிட்றேன்.
ஆ
வரட்டுங்களா?
சரி சரி.
வாங்கோ.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நான் வந்துட்டு போன விஷயம் குழந்தை கோதைக்கு தெரிய வேணாம். நான் அவளுக்கா வரணும் தேடுற விஷயம் அவளுக்கு தெரிஞ்சா என்னை பார்க்கவே சங்கடப்படுவா. அதான்.
சரி, ஆ போயிட்டு வாங்க.
அப்போ நான் வரட்டுங்களா?
ம்.
நீ சொல்றதெல்லாம் உண்மைதான் சுஜாதா. லேடிஸ் கிளப் பிரசிடென்ட் எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு பிரசிடென்ட் ஆனோன்னா அதுக்கெல்லாம் நிறைய கேன்வாஸ் எல்லாம் பண்ணணும். ஆனா நான் இப்போ எலெக்ஷன்ல நிக்கிறதா இல்ல, கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளம்ஸ். இல்ல, நான் அதெல்லாம் நேர்ல சொல்றேனே, ப்ளீஸ். Okay, bye.
உண்மையிலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா.
எதுடா?
இவ்வளவு நாளா லேடிஸ் கிளப்பு, சோஷியல் சர்வீஸ்னு ஊரை சுத்திட்டு இருந்த நீ இப்போ அதெல்லாத்தையும் விட்டுட்டு குடும்பத்தை கவனிச்சிட்டு இருக்க பாத்தியா? அதை சொல்றேன்.
உண்மைதான் வாசு. இத்தனை நாள் கணவனுக்கு ஒரு நல்ல மனைவியா, பிள்ளைக்கு ஒரு நல்ல அம்மாவா நான் இருக்கல. உன் மாமா பேச்ச கேட்டு ஆடாத ஆட்டம்லாம் ஆடின்னு இருந்தேன். அதெல்லாம் எவ்வளவு தப்புன்னு இப்பதான் எனக்கு புரியறது.
ஏம்மா, மாமா எப்பவுமே இப்படிதானா?
இல்ல வாசு, வசதி இல்லாம நாங்க கஷ்டப்பட்டு இருந்தப்போ மாமா இப்படியெல்லாம் இல்ல. ஆனா நான் தான் கொஞ்சம் பணத்தாசை பிடிச்சு அலைஞ்சின்னு இருந்தேன். என்னோட லட்சியத்தை நிறைவேத்துறதுக்காகத்தான் மாமா என்னோட சேர்ந்து தப்பு செஞ்சார், திட்டம் போட்டார்.
ஏம்மா, அப்படி இருந்த மாமா ஏன் இப்படி திடீர்னு மாறிட்டாரு?
அதான்டா எனக்கும் புரியல. என்னோட ஒத்துழைச்சு எனக்காக திட்டம் போட்டவர் இப்படி என்னையே கவுக்குற அளவுக்கு எதுக்காக மாறி போனோம்?
வேற என்ன, எல்லாம் அந்த பாழா போன பணம் தான். தானே ராஜா ஆகணுன்ற ஆசை.
அதான்டா ஏன்னு எனக்கும் புரியல. இங்க அவருக்கு என்ன குறைச்சல்? ராஜா மாதிரி தானே இருக்கார்.
ராஜா மாதிரி தானே, ராஜா இல்லையே.
அவருக்கு கல்யாணமும் ஆகல, குழந்தை குட்டின்னு எதுவும் கிடையாது. அப்புறம் எதுக்காக அவர் இவ்ளோ ஆசைப்படணும்?
அம்மா, இதெல்லாம் நீயா நினைச்சிட்ட கற்பனை. உண்மை என்னன்னு உறுதியா நமக்கு தெரியாது.
ச்சே, மாமாவை பத்தி அப்படிலாம் பேசாத. அவர் இந்த ஆத்துலயே விழுந்து கிடக்கார். அப்படி ஒண்ணு இருந்திருந்தா அது கண்டிப்பா எனக்கு தெரியாம போகாது இல்லையா?
இங்க பாருமா, வீட்டுக்குள்ள வாழற மாமா பத்தி தான் உனக்கு தெரியும். அவர் வெளியில எங்க போறாரு, என்ன பண்றாரு உனக்கு தெரியுமா? அவ்வளவு ஏன், நானும் பிறந்ததுல இருந்து உன் கூட தானே இருக்கேன். எனக்கு உன்னோட பூர்வீகமோ இல்ல மாமாவோ நீ நடத்துற நாடகமோ எதுவும் எனக்கு தெரியாதே. அதெல்லாம் விடு, நான் உன் புள்ள தானே. நான் வெளியில எப்படி இருக்கேன், மேல பணம் சம்பாதிக்கணுன்ற ஆசையும் வெறியும் எப்போ வரும் தெரியுமா? அவனை நம்பி ஒரு பொண்ணும் அவனை சுத்தி ஒரு குடும்பமும் இருக்கும்போதுதான்.
சரி, நீ சொல்றது உண்மையாவே இருக்கட்டும். அதை எவ்வளவு நாளைக்கு மூடி மறைக்க முடியும்? என்னைக்காவது ஒரு நாள் உண்மை வெளியில வந்துதானே ஆகணும்.
அதுக்குள்ள நம்ம சொத்தெல்லாம் பிடிக்கிட்டு நடுத்தருவை நிக்க வச்சிருவார். இல்லம்மா, அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருக்க போறதில்ல.
என்னடா பண்ண போற?
மாமாவோட நேருக்கு நேர் மோத போறேன்.
பைத்தியக்காரா, அப்படியெல்லாம் செஞ்சா மாமா முழிச்சுப்பார். அப்புறம் நம்மளால எந்த உண்மையுமே கண்டுபிடிக்க முடியாது வாசு.
வேற என்னதான் பண்ணலான்னு சொல்ற?
அவரை நாம சந்தேகப்படுற மாதிரி எந்த சந்தர்ப்பத்திலையும் காட்டிக்க கூடாது. அவருக்கு நாம அனுசரணையா இருக்கிற போல நடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அவரோட திட்டங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கணும்.
பொறுமையா இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். Anyhow I will try.
பொறுத்தார் பூமி ஆழ்வார் வாசு.
இங்க பாருமா, இப்ப நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை ரொம்பவும் தெளிவா சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பல வருஷத்துக்கு முன்னால நீயும் மாமாவும் சேர்ந்து அப்பாவை எப்படி ஏமாத்தினீன்ற குப்பையை நான் கலர விரும்பல. அதை நான் மறந்துட்டேன். ஏன்னா நீ என் அம்மா, என்னால் உனக்கு எந்த கலங்கமும் கண்டிப்பா வராது. அதே மாதிரி அப்பாவுக்கும் உன்னால எந்த கலங்கமும் வராது நம்புறேன்.
கண்டிப்பா வாசு, அவருக்கு ஒரு நல்ல மனைவியா நான் இருக்கிறது தான் இது வரைக்கும் நான் பண்ண தப்புக்கெல்லாம் பிராயச்சித்தம்.
வெரி குட்மா. நானும் இப்ப புது மனுஷனா மாறிட்டேன். பழைய வாசுவா இவன்னு நீயும் அப்பாவை ஆச்சரியப்பட போறீங்க.
Good morning Vasu.
Good morning.
என்ன வாசு கண்டுக்காம போறீங்க?
என்ன கண்டுக்கணும்?
வாசு, என் ட்ரெஸ் எப்படி இருக்கு? நேத்து தான் எடுத்தேன். என்ன வாசு சைலண்டா இருக்கீங்க? இந்த மாதிரி காஸ்டியூம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்கல்ல?
ஆமா,
இதுக்காக எத்தனை கடை ஏறி இறங்குன தெரியுமா? நீங்க என்ன கண்டுக்காம போறீங்க.
இங்க பாரு கவிதா, உன்னை ரசிக்கிற நிலைமையில நான் இப்ப இல்ல. போய் உங்க வேலையை பாரு.
வாசு, என்ன வாசு இப்படி பேசுறீங்க? இந்த வீக் எண்ட்ல உங்களோட எங்கேயாச்சும் வெளியில போலான்னு இருக்கேன். என்ன, என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வேற வராங்க, செம்ம ஜாலியா இருக்கும். நீங்களும் வரீங்கல்ல?
இங்க பாரு கவிதா, இவ்வளவு நாளா நான் என் மனசு சொன்னபடி வாழ்ந்துட்டு இருந்தேன். இனிமே என் மனசாட்சி சொல்றபடி வாழணும்னு ஆசைப்படுறேன். என்னை தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணாத.
And one more thing, நம்ம வயசுக்கு லைஃப்ல சில த்ரில்லாம் தேவைப்படும். அதை பெருசாக நினச்சி அதில் கான்சன்ட்ரேட் பண்ணோன்னா நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இதை நான் உணர்ந்துட்டேன், நீயும் உணர்ந்து திருந்த பாரு. என்ன மட்டும் இல்லை, இனிமேல் எந்த ஆம்பளைக்கிட்டையும் டேட்டிங் போகலாமான்னு கூப்பிடாத, அதான் உனக்கு நல்லது. இனிமே வாசுன்னு பேர் சொல்லி கூப்பிட்றவெல்லாம் வச்சுக்காத. கூப்பிட்ட வேலை போயிடும். போய் ஒழுங்கா வேலையை பாரு. போ.
Good morning sir.
என்ன மோகனா திடீர்னு சார் அதுன்னு சொல்றீங்க?
இல்லை, நீங்க பேசினதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். என்னால நம்பவே முடியல.
ம், எப்படிங்க நம்ப முடியும்? நம்மளுடைய முதல் மீட்டிங்லேயே பொறுக்கிற ராஸ்கல் உங்ககிட்ட திட்டு வாங்கினவனா? இப்போ நான் பேசினதெல்லாம் கண்டிப்பாக உங்களால் நம்பவே முடியாது. கெட்டவன் திருந்தி நல்லவனா மாறுற சந்தர்ப்பம் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வாழ்க்கையில் கிடைச்சிட்டு தான் இருக்கு. ஆனால் அதை நாம தான் கவனிக்கிறது இல்லை. அப்படி கவனிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் யாருமே தப்பு பண்ண மாட்டாங்க மோகனா. பணம் இருக்கு, வயசு இருக்குன்னு ரொம்ப திமிர் பிடிச்சி அலைஞ்சிட்டு இருந்தேன். ஆனால் அதெல்லாம் நிரந்தரம் இல்லைன்னு இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் நான் தப்பு பண்ண மாட்டேன் மோகனா.
நீங்க திருந்துட்டேன்னு சொல்றது நிஜமா இருந்தா அதை பார்த்து சந்தோஷப்படுற முதல் ஆள் நானா தான் இருப்பேன். இல்ல இதெல்லாம் சும்மா வெறும் நடிப்பு தான் சொன்னா உங்களுக்காக நான் வருத்தப்படவும் மாட்டேன்.
வாசு, உங்களுக்கு கூட கோடம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதாவது வேலை ஆகணும்னா சொல்லுங்க, இவ அப்பா முடிச்சு கொடுத்துருவாரு.
என்ன கொதை பார்க்குற? டூ வீலரில் ரெண்டு பேர் போகலாம். என் பைக்லையும் இடம் இருக்கு, என் மனசுலையும் இடம் இருக்கு.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவா. மாட்டுக்கே அப்படின்னா நீ மனுஷன் நினைக்கிறேன். கொஞ்சம் மனுஷனா நடந்துக்க ட்ரை பண்றியா? உன்னோட அக்கறையோ பரிதாபமோ எனக்கு தேவையில்ல, புரியுதா?
நீங்க திருந்துட்டேன்னு சொல்றது நிஜமா இருந்தா அதை பார்த்து சந்தோஷப்படுற முதல் ஆள் நானா தான் இருப்பேன்.
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.